வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாடம்பாக்கம்ல இருக்கிற அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்சிச்சுன்னா ஏன் நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணுங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். கபிலருங்கிற மகரிஷி சிவபெருமானை வணங்கி முத்திநிலை பெறத்துக்காக தவம் இருக்கிறாரு. அப்படி ஒரு நாள் அவர் தவம் இருக்கும்போது இடது கையில சிவலிங்கத்தையும் வலது கையில சிவபூஜையும் செய்யும் போது அதனால ஏற்பட்ட தோஷத்தால அவர் முத்தி நிலை அடைய முடியாம போயிடுது. இதனால பசுவா மறுபிறவி எடுத்து பூமியில பசுக்களோட பசுக்களா அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு நாள் பசுக்களோட சேர்ந்து மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு இடத்துல சுயம்புலிங்கம் இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சு தன்னுடைய பாலால அபிஷேகம் பண்றாரு. இதை பார்த்தா மாடு மேய்க்கிறவர் அந்த பசுவை விரட்ட ஓடி வராரு, விரட்டவும் செய்யறாரு. ஆனா அந்த பசு அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. ஒரு கட்டத்துல தான் குச்சியால பசுவோட மடியில அடிக்கிறாரு. அந்த பசுவோட மடியில அடிபட்ட உடனே ரத்தமா வழிஞ்சு அந்த சுயம்புலிங்கத்துக்கு மேல விழுது. ஒரு கட்டத்துல அந்த பசு வலி தாங்க முடியாம தன் காலால அந்த சுயம்புலிங்கத்தை உடைச்சி விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. இதனால அந்த சுயம்புலிங்கம் உடைக்கப்பட்டு அதிலிருந்து ரத்தமா வழிஞ்சி அங்க இருக்கிற ஏரியே ரத்த தண்ணீராக மாறுது. இதை பார்த்த மக்கள் பயந்து போய் கடவுள்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்ப ஸ்ரீ பரமேஸ்வரன் வந்து காட்சி தராரு. இது எல்லாமே கபில மகரிஷியோட தோஷத்தை நீக்கத்துக்காக தான் நான் சுயம்பு மூர்த்தியா நான் உருவெடுத்தேங்கிற விஷயத்த சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட மக்களும் மற்றும் அரசருமான சுந்தர சோழன் என்னும் இரண்டாம் பராந்தக சோழன் கருவறை கோபுரம் யானையோட பின்புற வடிவில உருவாக்கினாரு. அதுக்கு பின்னால் வந்த பாண்டிய மன்னர்கள் thenukambal என்னும் அம்பாள் சன்னதிய கோயிலோட தெற்கு நுழைவாயில் மண்டபத்துல அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால் வந்த பல்லவ மன்னர்கள் 18 தூண்கள் கொண்ட திருக்கல்யாண மண்டபத்தை கட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே பல்வேறு மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு விசேஷமான திருக்கோயில் தான் இந்த மாடம்பாக்கம்ல இருக்கிற இந்த கோயில். நான் சொன்ன இந்த கோயிலோட வரலாறு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க chennaiயில இருந்தீங்கன்னா அந்த கோயிலை போய் நேரில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே விசேஷமான இந்த கோயில் இது. இதே மாதிரி விசேஷமான கோயில்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.